திருச்சிற்றம்பலம். இது வருணலிங்கம். அடுத்ததாக ஐந்தாவது ஆலயமாக வருணலிங்கத்தை நோக்கி வந்திருக்கோம். கொளஞ்சியப்பர் கோயிலோட பின்புறம். ஏற்கனவே எந்த இடத்துல வந்தோம்?
நிருதிலிங்க ஐயா, ஆலிச்சிக்குடி ஆதிலட்சுமி
நிருதிலிங்கம் ஆவிச்சிக்குடி. அதாவது நிருதிலிங்கத்திலிருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் சேலம் ரோட்டில் மீனாட்சி சொக்கனுடைய ஆலயத்தில் இன்று ஐந்தாவது ஆலயமாக வந்திருக்கோம். அடியாருடைய திருப்பார்வைக்கு சிவாய நமக. வாருங்கள், உள்ளே செல்வோம். மிக மிக தொன்மையான பழமையான இந்த மாதிரி ஆலயங்களை நம்ம வந்து எதிர்கால சந்ததிக்கு கொண்டு போய் சேர்க்கணும்.
அப்படியே போங்க, கூட்டு போங்க எல்லாரும்.
சின்னஞ்சிறு குழந்தைங்க குழந்தைகள் கொண்டு போய் சேர்த்தது இன்னும் சிறப்பாக இருக்கும். வாங்க வாங்க, உள்ளே போவோம்.
ஐயா குனிஞ்சு போகணும்.
வாங்க தா, வாங்க தா, ஐயா வாங்க வாங்க, உள்ளே வாங்க.
வாமா வாமா உள்ள வாமா.
சாமி வாங்க, வாங்க, ஒண்ணும் இல்லை சாமி. பூவை ரெண்டு கையில அள்ளுங்க, அள்ளுங்க பூவை, எடுங்க, பூ அள்ளுங்க.
பூ அல்லு, பூ அல்லு, பூ அல்லு, கை நிறைய அல்லு.
என்ன
ஐயா வர சொல்லுங்க, கற்பூரம் காட்டுறேன்.
யாருங்க?
மகிழ்ச்சி.
யாரு எங்க வரங்க?
கீழே விழுந்துருச்சு பாருமா அவனு.
வராரு வராரு.
ஒரு வீடியோ எடுக்கிறாங்க.
நீங்க வாங்க, வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க.
ஐயா
அப்படி நீளமா நீளமா நீளமா
ஆ
ஏறாங்களா சொல்லு.
ஆ ஐயா, யாரு என்ன பண்றா? இங்க வாங்க ஐயா, செல்ல பிடிங்க, லைட்டா நேராக பிடிங்க, நேராக பிடிங்க, மறைக்காம பிடிங்க, அப்படி பிடிங்க.
கூப்பிட்றாங்க. நீங்க பிடிங்க.
இந்த இங்க வாங்க சாமி, இங்க வாங்க, பிடிங்க பிடிங்க பிடிங்க, வாங்க தா, வாங்க சாமி.
போம்மா, கிட்ட போம்மா.
ஆ ஆ
மாறிடுச்சு பாரு,
மகிழ்ச்சி.
அது மாறிடுச்சு. கேமரா ஃப்ரண்ட் போர்ஷன் ஃப்ரண்ட் போர்ஷன் மாறிடுச்சு.
இப்பதான் வச்சோம் பூ.
ம் இரு.
வாங்கத்தா, இங்க வாங்கத்தா, நெல்லுங்கத்தா சாமி, இங்க சாமி.
இல்ல இல்ல சரி சரி, இரு.
கூப்பிடுறாங்கல்ல, போ சாமி, நில்லு நில்லு, சாமி கும்பிடு.
நீ கிட்ட போம்மா, நீ கிட்ட போம்மா.
ஐயா அங்கே அம்பாள் இருக்காங்க, அவங்களுக்கும் ஊற்றுங்க. அங்கே அந்த பக்கம் விநாயகர் இருக்காரு, நந்தி பகவான் கொஞ்சம்
இங்கே இங்கே
ஆ ஆ
காமிங்க.
அந்தாண்ட பிள்ளையார் இருக்காரு. ஆ
பிள்ளையார் திறந்துருக்காரு.
தந்து தந்துருங்க தந்துருங்க தந்துருங்க.
இருக்கா
எல்லாமே திறந்தாரு.
மீனாட்சி, மீனாட்சி அம்மன். ஆ மீனாட்சி யாரு?
நாதனே எந்த நான்
ஆ
டிரைவர்
எல்லாம் வந்து எனக்கு தெரியும், காட்டிக்க மாட்டான். சீர்மழுந்த நடுநாட்டில் சீர்மழுந்த வித்தகிரி ஏர்மழுந்த நல்லூர் மேற்கு கார்மழுந்த குழந்தையப்பா தம்ம நோய் தீர்த்து ஏர்மழுந்த நன்மை தரும் எம்மானே நடையோ போட்டியோ போட்டி போட்டி
இந்த மாதிரி ஆலயங்களை இன்றைய தலைமுறை கட்ட முடியுமா என்னன்னு தெரியாது. ஏன்னா எல்லாரும் கேட்பாங்க, கட்ட முடியுமா? ஆவினங்குளத்துல இந்த மாதிரியான ஆலயங்களை நம்ம கட்ட முடியுமா அப்படின்னா எத்தனை தொழில்நுட்பம் இருந்தாலும் கூட இன்றைய சூழ்நிலையில அடுத்ததாக ஐந்தாவது ஆலயமாக, ஐந்தானே ஐந்தாவது ஆலயமாக வருணலிங்கம்.
கை கொடுங்க. நான் கை பிடிச்சோம், காட்டிக்க மாட்டான். வா.
இந்த வருணலிங்கம் அந்த நான்காவது ஆலயத்திலிருந்து சேலம் ரோட்டில் சேலம் ரோட்டில் நிருதிலிங்கத்திலிருந்து நான்காவது ஆலயம், இது ஐந்தாவது ஆலயம் வருணலிங்கம். சேலம் ரோட்டில் அமர்ந்த அருள்பாலிக்கும் அருள்மிகு அங்கே இருக்க உடனே சொக்கநாதர், அதாவது மீனாட்சி சொக்கநாதருடைய ஆலயம் கொளஞ்சியப்பர் ஆலயத்துக்கு பின்புறம் இருக்குது. சுமார் ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் ரொம்ப அற்புதமாக வீற்றிருந்து அருள்பாலிக்கும் இந்த ஊர் பேர் மணவாள நல்லூர். இந்த ஆலயம் தேடி வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். இந்த மாதிரி ஆலயங்கள்லாம் நீங்கள் ஒரு வாகனம் எடுத்துகிட்டு ஒவ்வொரு ஆலயமாக பார்த்து வழிபட்டு வரலாம். திருவண்ணாமலை சென்று அந்த வழிபாட்டில் வந்து அதிகமாக கூட்டம் இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் இங்கே வந்து இங்கேயும் வழிபாடு செய்யலாம். ஏன்னா திருவண்ணாமலை செல்லும்போது கூட்டம் அதிகமாக இருக்குன்னு செல்ல முடியாத சூழல் ஏற்படும் போது அடியார்கள் இந்த ஒரு ஆலயத்தையும் நீங்கள் பாருங்கள் என்று அழைக்கிறோம். சிவாய நம. வருணலிங்கத்தில் போற்றுவோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். அதை புனரமைப்பு செய்து சிதிலமடைந்த ஆலயங்களை மீண்டும் உருவாக்கி இன்றைய தலைமுறை கொடுத்தாவே இன்னும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இந்த மாதிரி ஆலயங்களை பாதுகாக்கலாம். ஆலயங்கள் சிதிலடையாம காப்பாற்றுவது எப்படின்னா, ஆலயங்கள்ல பெருவிழாவும் திருவிழாவும் கொண்டாடப்பட்டாலே ஆலயம் என்னைக்குமே வந்து அழியாது.
கற்பூரம் இந்த வத்தி எடுத்துருக்காங்க. ஜீவாத்தி
அந்த வகையில் ஆலயத்தை ஒவ்வொரு ஆண்டும் ஆலய பண்டிகைகளை, திருவிழாக்களை, பெருவிழாக்களை கொண்டாடுங்கள் என்று அழைக்கிறோம்.
கற்பூரம் வத்தி
ஒவ்வொரு ஊர்களையுமே, அதாவது மாநகராட்சியில, பேரூராட்சியில, ஊராட்சியில, நகராட்சியில, வீதிகள்ல, நகரங்கள்ல எல்லாத்துலயும் நம்ம ஆலயங்களை கட்டி கொடுத்துருக்காங்க.
வெற்றி கற்பூரம் இருக்காமா? அது பெரியம்மா, அது பெரியம்மா அங்கே இருக்கா?
அந்த மாதிரி ஆலயங்களை நம்ம பாதுகாத்து அடியார்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம்.
பத்தாது திருப்பி எல்லாத்தையும் காட்டணும்ல, எல்லாத்தையும் காட்டணும்ல. கஸ்தூரி எடுத்துருக்கோம்.
சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். சாமி எங்க
வத்தி எப்படி இருக்காமாங்க?
இதோ பாருங்க. இல்லைன்னா விளக்கு எரியல கூட காட்டிடலாம்.
சாமி? என்ன சாமி வெறும் வெறும் கையா இருக்கு? போக மாட்டேங்குது. அத்தா வைத்தா
ம், அம்மா வச்சதான், அம்மா வச்சதான் கேட்கும்.
சும்மா நம்ம செஞ்சு போகிறோம்.
ஆ போடுங்க போடுங்க.
வச்சுக்கிட்டு அது எரிஞ்சிச்சு என்ன?
இல்லை உள்ள விளக்கு இல்லை, பரவாயில்ல, அது போதும் அது போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வத்தி இருக்கா?
அந்த மாத்திரை பாரப்பு, அந்த பிள்ளையார் கோயிலில் பாரு கட்டிய.
சரி ரைட்டு விடுங்க. விளக்கில் காட்டிங்க.
அங்கேருந்து கூட எடுங்க, அங்கேருந்து கூட எடுங்க, பரவாயில்ல, அதெல்லாம் பரவாயில்ல, எடுங்க,
இல்லை குச்சி இருக்கா? குச்சி இருக்கா? குச்சியிலேருந்து காட்டி எடுக்கணும், அதுலேருந்து எடுக்க எடுக்கக்கூடாது.
சும்மா எடுங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஃபஸ்ட்டு குச்சியிலேருந்து எடுக்கணும்.
என்னது?
நான் இந்த இந்த இருக்குமா குச்சி? இந்தாம்மா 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 குச்சி தான்
ஏன் பின்னால விளக்கு எரியுதுல்ல, அப்படியே சூடத்தை எடுத்து கேட்டுங்க.
இந்தாம்மா இந்தாம்மா,
இல்லை இல்லை, அது எடுக்கக்கூடாது.
பார்த்து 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 இடிச்சிட்டியா? பார்த்து பார்த்து.
வச்சு எப்பவுமே வச்சுக்கணும்.
ஏ சாமி
இருந்துச்சு நமக்கு சின்னது.
சரி சரி.
வாங்க சாமி, முன்னாடி வாங்க வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி நில்லுங்க. சாமி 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 கும்பிடுங்க.
சாமி
ம மணி அடிக்கிறது இருக்குங்களா?
இருக்குங்க.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளையே போற்றி, கைலைமலையானே போற்றி போற்றி, ஆடகே மதுரையரசே போற்றி, குலவேந்தர் குருமணியே போற்றி போற்றி.
அம்மன்.
நிமிர்ந்து சாமி, நிமிர்ந்து பாருங்க, சாமி பாருங்க. என்ன குரு குரு பண்ணுங்க. ம் போங்க போங்க போங்க, தாத்தா ஓட போங்க, ஓடுங்க ஓடுங்க.
பா பா மெதுவா மெதுவா.
தாத்தா ஓடி வரேன் பின்னாடி, நீ முத போகணும்.
தோப்புக்கான் பட.
நான் போடு போடு தோப்புக்காரல.
இப்படி போடு, தோப்புக்கான் பட.
ம் அங்க பாரு, தாத்தா பாக்க.
தோப்புக்கான் பட.
என்னமோ மைக்கு வளர்த்துருக்காங்க, திரும்ப மாட்டேங்குது பிள்ளைங்க.
குழந்தைங்களாம் சொல்லி கொடுக்கணும்.
அதெல்லாம் செய்யுங்க, அது என்ன பண்ணுது கும்பிட்டு நில்லுது, வேண்டிட்டு நில்லுது.
தாத்தா ஆ என்னமோ சொல்லி வளர்த்துருக்க நீ.
நம்ம சொல்லாம எல்லாம்
ஏன் தாத்தா வருவாப்ல என்னைய மட்டும் கவனிச்சுக்க அப்படின்னு சொல்லியிருக்க.
அது எல்லாம் சொல்லி எல்லாம் கும்பிடும். அது வாரம் பண்ணுது.
ம் அந்த பாவலாவே தனியில அப்படியே நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு பில்டப் பண்ணி நிற்கிறாங்க பாரு. இப்படியாப்பட்ட ஆளுங்க. பாப்பா தங்கம் வாடா பாப்பா, வா வா,
போ தாத்தாட்ட போ.
தாத்தா
ஆர்த்தி எடுத்து
வாங்க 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 பாப்பா, வாங்க பாப்பா.
விபூதி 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 போட்டு விபூதி போட்டு.
சிவாய நமக. நல்ல ஆரோக்கியம் வாழு. ஆ நெல் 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 சாமி, நெல் சாமி. உங்க ஆத்தா பின்னாடி தான் இருக்கா, அம்மா பின்னாடி தான் இருக்கு.
நீங்கள் நீங்கள் எழுந்துங்க.
ஆ சாமி. ம் அப்படியே எடுங்க, திரும்ப முடிச்சுவோம். ம் பேத்தியை பெத்த அவளுக்கு ஐயா அவங்க
பெரிய
அது இவங்க பேத்தி பெற்றவங்க அவங்க.
பேத்தியை பற்றி போலா பரவாயில்ல, நல்லா இருக்கும்.
ஆமா,
ஆ என்ன நீந்தே சொல்லி வளர்த்துருக்கியா பிள்ளைய? கண்டுக்க மாட்டான்.
வளர்ப்பு என்கிட்ட பெத்தது அவங்க, வளர்ப்பு எது நாங்க.
ஓ அப்பா
அவங்க பெற்றது.
பெத்ததை காட்டி வளர்க்குறதுல கடினம்.
ஆ யசோதை மாதிரில இருக்கு. ஆ கண்ண பரமாத்மா புத்தக மாதிரில இருக்கு.
கிரா நம்ம கிராமத்தில் அப்படி தான்.
என் பொண்ணுங்க எல்லாம் எல்லாம் பெரிய பொண்ணுங்க.
ஆ உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க.
இப்பதான் காலேஜ் கிளம்புது. அக்கா ஓடி கூப்பிட்டா ஏண்டா போன் சீக்கிரம்.
ம்
எங்கே நாங்கள் முதல் நாள் வந்தப்போ பார்த்ததோட சரி, பாப்பா வந்து பார்க்கவே இல்லை.
அவ வந்துருக்குறா, அவ வரல இப்ப. நீங்க சீக்கிரம் அவங்க சந்தியாவை இந்த பாப்பா, இந்த பெரிய பாப்பா
அதான் பரவாதான் சாமி.
ஐயா ஐயா
வராங்க.
பாப்பா வரட்டும் வரட்டும்.
ஐயா ஐயா அவங்ககிட்ட ஒரு ஒரு பேசணும்.
சீக்கிரம்
அப்படியா பேசிடுவோம்,
சந்தியா, சீக்கிரம் வர சொல்லாக்கா.
நம்ம இதுக்கு என்ன பண்ணுறாங்க, ஒத்துழைப்பு எவ்வளோ கொடுக்குறாங்க கேட்கணும்.
கேட்டுருவோம், அவ்வளோதானே.
அதுக்கு தான், வேறு ஒன்றும் கிடையாது.
அத்தா இந்த திருவண்ணாமலையில இன்னைக்கு கிரிவலம் நடக்குது.
அவங்க கா- காசு பணம் கேட்கல.
இன்னைக்கு
ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இப்ப கிரிவலம் நடக்குது. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரியே திருமுருகுந்துண்டம் விருத்தாச்சலத்தை சுத்தி கிரிவலம் நடந்திருக்கு. நம்ம விட்டு போச்சு. திரும்ப மீட்டெடுக்கணுங்கிறதுக்காக திரும்ப ஒவ்வொரு கோயிலாக வந்துகிட்டு இருக்கோம், ஒவ்வொரு லிங்கமாக வந்துட்டு இருக்கோம்.
ம்
அதில் இந்த இடத்துக்கு வந்துருக்கோம்.
ம்
அதுக்கு தான் உங்களை கேட்குறாரு. ஒரு ஆகஸ்ட் மாதம் இங்கே ஒரு பெரிய அளவில் அபிஷேகம் பண்ணுற மாதிரி இருக்கும் ஒவ்வொரு கோயிலாக.
நேரம்.
இந்த எட்டு கோயிலுமே கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு வடகிழக்கு தென்கிழக்கு தென்மேற்குன்னு சொல்லி எட்டு கோயிலும் அபிஷேகம் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம் ம்
உங்கள் பொறுப்பு என்னன்னு கேட்குறேன்.
போங்க, அங்கே போங்க.
இல்லை,
அது
இவங்க இவங்க எடுத்து செய்கிறாங்க ஐயா,
போய்
காசு பணம் நமக்கு தர தேவையில்லை.
இவங்களும்
வேண்டாம்.
நீங்கள் காசு பணம் எதுவும் கொடுக்க தேவையில்லை.
ம்
அன்னைக்கு வரும் இல்லை,
ஏன் தான் கொடுத்தா வாங்க மாட்டீங்களா? அவங்க தரேங்கிறாங்க.
ஆஹா
நான் இவர அவங்க வச்சிருக்கிறது வந்து இந்தியன் ருபி கிடையாது, கிராம்ஸை டாலராக வச்சிருக்காங்க.
ஆ, ஆ. நீங்க வேற இப்போதைக்கு வீட்டுல ஒரு ஆயிரம் காசு
புரியுதா இல்லையா?
அது இல்லைக்கா,
இல்லை.
புரியுதா இல்லையா?
நம்மளுடைய நம்மளுடைய ஒத்துழைப்பு வேணும்.
இந்த நான் நான் உன்னை கேட்குறேன், நீ என் பேத்தின்னு வச்சுக்க, தாத்தா கேட்குறேன்.
நம்ம கோயிலுடைய
என்ன செய்யணும்?
தாத்தா நான் சொல்கிறேன் கேளு, நான் நான் சொல்கிற மட்டும் கேளு.
ஆ.
தாத்தா வந்திருக்கேன், எனக்கு வந்து என்ன கொடுத்தேன்னு நீ கேட்டேன், நான் உன்னை கேட்குறேன், நீ என்ன பதில் சொல்லுவேன்? என்ன சொல்லுவேன்? இல்லை இல்லை பேத்தி நானே, ஆஹா பேத்தி நானே கிஃப்ட்டு, உனக்கு எதுக்கு கிஃப்ட்டுன்னு கேட்கணும்.
என்னால முடிஞ்சது எதாவது செய்வேன். ஓ,
தாத்தா பேத்தி உறவு அது. அதாவது அன்னைக்கு வர்றப்ப உடல் உழைப்பால பொருட்களை மக்களை திரட்டி அவன் அது வேற ஒண்ணு
ஊர் மக்களை கூட்டணும். எங்களுக்கு அதான் வேணும், வேற ஒன்றும் கேட்கல.
அதுதான் அதுதான் மகிழ்ச்சி, அதுதான்
வேற எதுவும் வேணாம்.
என்னன்னா ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு,
மகிழ்ச்சி.
ஆ
ஒரு கோயில் பக்கம் வச்சுக்கிட்டு அங்கேருந்து கலச நீரை கொண்டாந்து ஐயாவுக்கு அபிஷேகம் பண்ணணும்.
ஆ
வேற ஒன்றும் கிடையாது.
இவருக்கு
ஊர் மக்களோட ஊர் மக்களோட.
அது ஒத்துழைப்பு வேணும்.
அவ்வளோதான், வேற ஒண்ணு.
அன்னைக்கு ஒரு
நீங்க நீங்க நல்லா இருக்கிறதுக்கு உங்களால் உருவாக்கப்பட்ட நீங்க செய்ய முடியும்.
அது கண்டிப்பா செய்வோம்.
சரியா?
அது எந்த இடம்னு நீங்கள் முடிவு பண்ணீங்க.
அதுதான்.
அது கோயில் மாரியம்மன் கோயிலோ ஓம்
அது ஓம் சக்தி கோயிலையும் வச்சுக்கலாம்,
இது போக.
சக்தி.
மாரியம்மன் கோயிலையும்.